ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் பார்த்தீங்கன்னா அடடா, இங்கே விஜயும் காவேரியும் லவ் பண்ணாலும் அழகு, சண்டை போட்டாலும் அழகு, ரொமான்ஸ் பண்ணாலும் அழகு, ஊடல் பண்ணாலும் அழகு அழகு அழகோ அழகு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் I love Vijay காவேரின்னு தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக விஜய் வந்து காவேரி வீட்டில் செட்டில் ஆயிடுறாருங்க. இனிமேல் நான் என் பொண்டாட்டி இல்லாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்லை. இன்னைக்கான சீனு செம்ம சீனுன்னு தாங்க சொல்லணும். அப்படியே இந்த காவேரி பின்னாடியே பேக் எடுத்துகிட்டு போனதும், இந்த பணத்தை வச்சுக்கோ, டிக்கெட் போட்டு வந்துரு, பஸ்ஸு வந்துடும், டிக்கெட் போட்டு கிளம்பு அப்படின்னு இப்போ வரைக்கும் நினைக்க நினைக்க மனசு அப்படியே இனிமையாக இனிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. எனக்கு காலையிலேருந்து இன்னைக்கு ஃபுல்லாக அந்த காவேரி பின்னாடியே ஓடுனதும், அந்த பேக்கை கொண்டுக்கிட்டு ஐயோ சாமி போதுமடா சாமின்னு அப்படியே ஓடுறதும், அந்த காதல் அப்படின்னு பேக்ரவுண்டு வாய்ஸ் வாய்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, என் மனசை கசக்கி புழிஞ்சிருச்சுன்னு தாங்க சொல்லுவேன். இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் அது தவிர்க்கவே முடியலைங்க. பார்த்தா என்ன ஒன்று ஒரே ஒரு குறை, அவங்க காரில் வரையில ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் ஊடல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக நம்ம தலைவர் ஏதாவது வந்து திட்டிக்கிட்டே வந்திருப்பாங்க. நம்ம காவேரியும் பாஸ் பாஸ் விடுங்க பாஸ், நீங்கள் தப்பிக்கவே முடியாது பாஸ் அப்படின்னு ஏதாவது சொல்கிற சீனை காமிச்சிருந்தா நம்ம வீக்கா ஃபேன்ஸுக்கு நல்லா தீனி போட்டது மாதிரி ஆயிருந்திருக்கும். ஆனால் சப்புன்னு முடிச்சு போட்டாங்க. பேக்கோட வந்து நின்றுச்சு வீட்டில். நம்ம பாட்டுக்கு பாரதி கண்ணம்மா மாதிரி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே தெரிய விடாமல் வீட்டுக்கு வந்துச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி வருது. ராகினி வந்து நிற்கிது. நின்ன கையோட ஏய் இங்கே எதுக்கடி வந்த அப்படின்னு சாரதா கத்துறாங்க. என்ன வந்தியா, எங்கள் அப்பாவை ஜெயிலில் விட்டுட்டு நீங்கள் எல்லாம் சந்தோஷமா கும்மாளம் போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு காச்சா மோச்சான்னு கத்துறா. காவேரி பயங்கரமாக கத்துறாங்க, சாரதாவும் கத்துறாங்க. இப்படி நெ இந்த நிலைமைக்கு ஆனது காரணம் யாருடி, நீ அனாதையா திருறேன் அப்படி இப்படின்னு சொல்றியே, அதுக்கெல்லாம் நிலைமை யாரு காரணம்? நீ உன்னோட பகைமை உணர்ச்சிடி, என் பிள்ளை ஏதாவது பண்ணணும்னு நீ இந்த மாதிரி கங்கணம் கட்டிட்டு அலைஞ்ச, அதாண்டி நீ இப்படி நிக்கிற யாருமே இல்லாம அப்படிங்கிறாங்க. உடனே பயங்கரமா கத்துறாங்க, ஏய் காவேரி இப்ப வேணா எங்க அப்பா உள்ள இருக்கலாம், கண்டிப்பா அந்த வக்கீல் வரேன்ட்டாங்க, ஜாமீன் கிடைச்சிருண்டி வெளியில வந்துருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்குடி கச்சேரி, நான் வருவேண்டி, உன்னை நான் இருக்கு இருக்குடி இருக்கிட்டு போக வேண்டி அப்படி இப்படின்னு கத்திட்டு போறாங்க. பாத்தியாடி என்னம்மா பேசுறா அப்படிங்கிறாங்க. ஏன் சாரதா அவ பேசுறதுக்கும் காவேரி விஜய் காதலுக்கும் என்ன இருக்கு சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. சாரதானால ஒன்றும் பண்ண முடியல. வெண்ணிலா வந்தா சண்டை போட்டான்னா இதோ இவ இருக்காளே அப்படின்னு நீ சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு, இப்பதான் அவ தான் பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டால, அப்புறம் என்ன விட அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே பிடிச்சிக்கல அத்தை, நம்ம ஊருக்கே போயிடலான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற அப்படின்னு கங்கா கேக்குது. ஒன்றும் இல்லைக்கா, இவங்களுக்கெல்லாம் என் விஜயை பற்றி தெரியலக்கா, நான் கடல் கா கடல் தாண்டி எத்தனை கடல் தாண்டி போயிருந்தாலும் அங்கே பறந்து மிதந்து வருவார் என் புருஷன். அடா அதுவே இல்லையா, ஜவ்வாதுன்னு சொல்லுவாங்க, அந்த வாசனை திரவியத்துக்குள்ளே போய் உட்காந்தாலும் சரி, இல்லை சாக்கடை புழுன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போய் நுழைஞ்சு நான் இருந்தாலும் அங்கேயும் என் புருஷன் வந்து தூக்கிட்டு வருவாருக்கா. அந்த அன்பு தெரியாம அம்மா ஏக்கா இப்படி கூமுட்டையா இருக்கு, அடியே இது அம்மா கேட்டா என்ன ஆகும், கேட்டா கேட்டுட்டு போகுது அப்படின்னு திரும்புறாங்க.
அப்படியே சாரதா நிற்கிறாங்க. ஐயோ அக்கா நீ சொல்றது இல்லையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உடனே நீ எங்கடி கேட்ட, நான் தான் காவேரி காவேரின்னு இடையில கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீ எங்கே கண்ணு முழிச்சிருக்கிற, ஆனால் உன் உலகம் பூரா உன் விஜய் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே நிற்கிற, உன் விஜயை கண் அப்படி கற்பனை பண்ணி மனசில் நினச்சிக்கிட்டே பேசுனதுனால உன் காது கேட்கல கண்ணு பார்க்கல, அப்படியே மெய் மறந்துலடி சொல்லிக்கிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. சாரிக்கா, அவரை நினச்சிட்டாலே என் உடம்பெல்லாம் ஃபுல்லாக இருக்குதுக்கா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி நீ விட்டுட்டு போக நினச்ச? அது விடுக்கா, அவர் நல்லா இருக்குன்னு பண்ணேன், நீ ஏக்கா அதையே சொல்கிற அவர் மாதிரியே அப்படிங்கல. என்னடி அவர் என்னடி சொன்னார்? அவரும் இப்படிதான் என்னை அம்போன்னு விட்டுட்டு வர தெரிஞ்சார் தெரியுமா, நான் விடுவேனா என்ன, விடாது கருப்புங்கிற மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டே வந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. ஆ நொந்துட்டோம்ல, இப்போ அம்மாவுக்கு பதில சொல்லு அப்படிங்கல. அம்மா நான் சும்மா சொன்னேம்மா. ஏண்டி சும்மா சொன்னியா? அப்போ இந்த அளவுக்கு அவன் உன் மனசுல இருக்கானா, அப்புறம் ஏண்டி இப்படி படுத்தி எடுக்கிற, போக வேண்டியதானடி அப்படிங்கிறாங்க. நீ மனசார சொல்லணுமா அப்படின்னு காவேரி சொன்னோன்னே, நான் மனசார தான் சொல்கிறேன், கிளம்புடி கிளம்புடி அப்படிங்கையில காவேரி அப்படின்ட்டு ஒரு குரல் பார்க்குறாங்க. இப்போ யார் வந்தது அப்படிங்கையில தாத்தாவும் பாட்டியும் வர்றாங்க. கையில் தட்டில் பார்க்குறா பூ பழம்லாம் இருக்குது. ஆளை பார்த்து உள்ளுக்க பார்த்தோன்னே ஐயோ அடுத்து என்ன ஏழ்ரை வருதுன்னு தெரியலையேன்னு சாரதா பார்க்க, உள்ளுக்க வர தாத்தாவும் பாட்டியும் என்னம்மா எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வராங்க. வீட்டுக்கு வ விரோதி வந்தாலும் வாங்கன்னு கேட்கணும் அவ்வளோதானே, வாங்கய்யா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ம் பரவாயில்ல சாரதா முன்னைக்கு இப்போ எவ்வளவோ தேறிடுச்சு அப்படின்ட்டு உட்கார சொல்கிறாங்க. உட்காந்துடுறாங்க. அப்படியே காவேரி படபடப்பா துடிச்சு போயிட்டு டீ கொண்டாடுறது என்ன அது கொண்டாடுறது என்ன, இந்தாங்க தாத்தா வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, வெண்ணிலாவும் ஊருக்கு போயிட்டா, இனிமே என்னம்மா என் பேரனும் என் பேத்தியும் சேர்த்து வைமா அப்படின்னு சாரதா பார்க்க, சாரதா பார்த்து கேட்குறாங்க. ஆனால் சாரதா என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருங்க பெரியவரே, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நாளைக்கு எப்படி வேணாலும் அவள் வருவா, என்னம்மா நீங்கள் முன்னாடி அவள் போகணும் போகணும் ஒரு பிரச்சனை வ முடியணும்னு சொன்னீங்க, ஆனால் பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அவளும் போயிட்டா, அப்புறம் திரும்பி வருவான்னு இல்லாத ஊருக்கு ஏமா இழுப்பப்பூ சர்க்கரைங்கிற மாதிரி இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அம்மா என் வாழ்க்கை நல்லா தாம்மா இருக்கும், நீ சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன ஊரறிய கல்யாணம் பண்ணா சம்மதமா அப்படிங்கிறாங்க. உடனே கங்காவும் குமரனு அதான் ஊரறிய நிறைய வாட்டி விஜய் தாலி கட்டிட்டாரே அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் அக்ரிமெண்ட் சம்பந்தத்துக்குள்ள உண்டானது, அந்த தேதிக்குள்ள இருக்கு, ஆனா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணமா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ என்னங்க உங்க உங்க டவுட்டை தீர்க்கறதுக்காக தான் பூ பழத்தட்டோட வந்திருக்கோம், வாங்க சம்மந்தி வாங்க பெரியம்மா அப்படின்ட்டு பாட்டியை கூப்பிடுறாங்க. காவேரி பாட்டியை. காவேரி பாட்டி பார்த்தீங்கன்னா அப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓடி வருதுங்க. பார்த்து பார்த்து அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பேரனையும் பேத்தியும் சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு அப்படியே ஆசை, அதனால தான் வேகமாக ஓடி வந்துட்டேன் அப்படின்னு துள்ளி மடியில் இருக்க கீழே விழுகிறது கூட தெரியாமல் துள்ளி குதிச்சு ஓடி வராங்க. கொடுங்க கொடுங்க தட்டை கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை அப்படின்னு சாரதா தடுக்கிறாங்க. இன்னும் என்னம்மா உனக்கு அப்படிங்கல விஜய் தலைவர் வந்துடுறாரு. வந்த கேட தாத்தா எப்போ தாத்தா வந்தீங்க, தாத்தா என்ன தாத்தா நான் இல்லாமலே நிச்சயார்த்தமா அப்படிங்கிறாங்க. நீ இல்லாமல் எப்படிரா, இது சும்மா இப்போதைக்கு பூச்சி விட்டு விழா மாதிரி, அடுத்து நிச்சயார்த்தம் பெருசாக பண்ணுறோம், அடுத்து கல்யாணத்தை கிராண்டாக பண்ணுறோம், நம்ம இந்த ஏரியா கலெக்டரு அவங்க எம்எல்ஏ மந்திரின்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாருங்க மனசார என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு அறிவிச்சே பண்ணுறோம், போதுமாமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி கொஞ்சுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா I love you தாத்தா அப்படிங்கிற காவேரி பார்க்குறாங்க. ஏய் இந்த கட்டி பிடிக்கிறது இந்த முத்தம் கொடுக்கறது ஏ பொண்டாட்டி உனக்கு தாண்டி, இதெல்லாம் தாத்தாவுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. கேட்சப் பண்ணிக்கோ அப்படிங்கிற ம் ம் அப்படிங்கிறாங்க காவேரியும். ம் சீக்கிரம் முடி அப்படியே கன்னத்தை தடவுறாங்க காவேரி. உடனே என்ன பண்ணுறாரு, தாத்தா I love you தாத்தா அப்படின்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, தாத்தாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. உடனே பார்த்து என்னடா இன்னைக்கு ஓவரா முத்த மழை பொழியிற, அது அப்படிதான் தாத்தா அப்படிங்கல மறுபடியும் இந்த கணத்தில் தடவுறாங்க காவேரி. முத்தத்தை கேட்டு ஐயோ ஓயாம கொடுக்க முடியாதேடி அப்படின்னு. ம் அதெல்லாம் முடியாது, நீங்கள் தானே சொன்னீங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் அப்படின்னு விரலை ஒசத்தி காமிச்சு ஜாடையிலே காவேரி பேசுகிறாங்க. எங்கே இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுப்பேன்னு சொன்னீங்க, இப்போ உங்கள் தாத்தாவுக்கு கொடுக்க முடியாதா அப்படின்னு ஜாடையில் கேட்க ஐயோ அப்படின்ட்டு தாத்தா I love you தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நெத்தியை தடவுறாங்க. ஐயோ போங்கா இருக்கே இவளை இவகிட்ட மாட்டிக்கிட்டேனே காவேரி, நீ தனியாக மாட்டுவில்ல அப்போ இருக்குடி உனக்கு கச்சேரி அப்படின்ட்டு பாட்டி நீங்களும் I love you பாட்டின்னு நெத்தியில முத்தம் கொடுக்க போறாங்க. டே டே போதுண்டா, நீ ஜாடை காமிக்கிறதும் அவ அங்கிருந்து ஜாடை காமிக்கிறதும். பாட்டி எப்படி பாட்டி, ஏய் நாங்களாம் அந்த காலத்து ஆளுங்கடா, ஓடுற நண்டுக்கு எத்தனை கால்னு சொல்லுவோம்டா. தா பாட்டி நண்டுக்கு எத்தனை கால்னு ஈஸியாக சொல்லிடலாம் பாட்டி, அட்டை நீங்கள் தப்பாக பழமொழி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சரி விடு அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க. சரி விடுங்க விடுங்க, எனக்கு இப்போல்லாம் இது எனக்கு இதில் முழுசாக சம்மதம் இல்லை அப்படிங்கிறாங்களா. அம்மா அப்படின்னு அப்படி காவேரி கத்துறாங்க. என்னடி கத்துற அப்படிங்கல, இங்கே வாமா அப்படின்னு உள்ளார இழுத்துட்டு போகிறாங்க. போகையில் டக்குன்னு கா அப்படி த காவேரி அப்படின்னு விஜய் போகிறாங்க. நல்ல விதமாக அம்மா கிட்ட சொல்லிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஐயோ போங்க, என்ன காவேரி மாமாவை இப்படிலாம் தள்ளக்கூடாது, என் செல்லம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கன்னத்தை பிடிச்சி ஒரு கில்லு கிள்றாரு. அதுக்கப்புறம் அத்தை என் செல்லம் அத்தை நல்ல பதிலாக முடிவோட வாங்கத்தை அப்படின்னு சாரதா கன்னத்தையே கிள்ளிட்டு ஒரு உமா கொடுத்துட்டு வராரு. அப்படியே முறைக்கிறாங்க காவேரி. ப்ளீஸ் சும்மா, அப்போ தான் அவங்களுக்கு மனசு மாறும், ஐயோ நம்ம மாப்பிள்ளை வெள்ளந்தியா இருக்காரேன்ட்டு அப்படின்னு போ போ அப்படிங்கிறாங்க. உங்களை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் கதவை சாத்திட்டு அம்மா ப்ளீஸ்மா மனசார என்னை மன்னிச்சு விடுமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. முடியாதுரி முடியாது அப்படிங்கிறாங்க. அப்புறமா நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. என்னடி உண்மை அப்படிங்கல, என் வயிற்றுல நம்ம அப்பா வளர்றாருமா. என்னடி சொல்ற? ஆமாம்மா. நிஜமாவா? ஆமா அப்படிங்கிறாங்க. இது ஏண்டி இத்தனை நாள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு பேரும் சகஜமாகி ஒன்று சேர்ந்துறான்னு வைங்களேன். இப்போ அவருக்கு என்னை கட்டி வைமா ப்ளீஸ்மா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்த வந்ததுக்கப்புறம் தாத்தாவையும் பாட்டியும் பார்க்குறாங்க. பரவாயில்லைங்க போனால் போயிட்டு போகுது, நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பா இப்போவாது நீ சம்மதிச்சி அப்படின்னு வெத்தலை பாக்க மாற்ற போகிறாங்க. தாத்தா நில்லுங்க அப்படின்னு விஜய் சொல்ல காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா என்ன ஆச்சு? ம் வாய மூடு அப்படின்ட்டு, என்ன தாத்தா எனக்கு அவங்க வாழ்க்கை பிச்சை போடுறாங்களா அப்படின்னு சாரதா பார்த்து கேட்க, என்ன தம்பி என்ன இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் கொஞ்சம் இறங்கி வந்தோன்னா ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு காவேரி சொன்ன காவேரி அம்மா சொன்னோன்னே, பார்த்தீங்களா இதுதான், இதுக்கு தான் நான் வேணான்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னை மனசார ஏற்றுக்கிட்டு நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள, என் காவேரிக்கு ஏற்ற ஜோடி நீங்கள் தான், நீங்கள் இல்லைன்னா அவ இல்லை, அவ இல்லைன்னா நீங்கள் இல்லை, அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. நோ நோ நோ, என்னை மன்னிச்சிருங்கன்னு கூட சொல்ல வேணாம். ஆஹா நீங்கள் உண்மையிலே என்னை ஏற்றுக்கிறதா இருந்தால் மன்னிப்பு கேட்டால் தான் அது உண்மையான ஏற்றுக்கிட்டதுக்கு அர்த்தம். ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணாத நல்லவன், நல்லவனை தப்பாக தப்பாக புரிஞ்சுட்டு அடிச்சுட்டு வந்திருக்கீங்க. குமரன் ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள். உடனே குமரன் இருந்துட்டு, ஆமாம் ப்ரோ, நான் இப்போ மனசார ம நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், நான் நல்லா மனசார தெரிஞ்சுட்டேன், உங்களை நான் அடித்தது தப்பு, நீங்கள் மாதிரி இந்த உலகத்தில் என் காவேரிக்கு ஒரு எந்த ஒரு மனுஷன் ஒரு புருஷனா கிடைக்கவே முடியாது, நான் கூட கங்காவுக்கு இப்படி இருப்பேனான்னு சொல்லவே முடியாது, நீங்கள் தான் உயர்ந்தவர், நான் மனசார மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேணாம், மனசார உங்களை புரிஞ்சுக்கிட்டோம் ஏற்றுக்கிட்டோன்னு உங்கள் பொண்ணை என்னைக்கு கொடுக்குறீங்களோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சாரதா முழிச்சு போய் நிற்கிறாங்க திரு திருன்னு. தாத்தாவும் பாட்டி ஏன்டா எதுக்குடா என்னமோ கூடி வர்ற நேரத்தில் குடுமி ஏதோ நட்டம் என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்படிலாம் பேசுகிற வேணாண்டா அப்படிங்கிறாங்க. தாத்தா நான் என்ன அவங்க அவளுக்கு எதிரியா நான் நடந்துக்கிட்டேன், ஆ என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு என் பொண்டாட்டி முக்கியம்தான், அவள் எங்கே இருந்தாலும் என் பொண்டாட்டி பொண்டாட்டி தான், அதனால அவள் இங்கே இருக்கட்டும், மனசார என்னை மனசார மரமேனேன்னு ஏற்றுக்கிட்டு என் பொண்டாட்டி என் கையில் எப்போ தார பார்த்து கொடுக்குறாங்களோ அப்போ தான் தாத்தா நான் கூட்டிகிட்டு போவேன், அது வரைக்கும் எங்கள் ரெண்டு பேரும் யாராலையும் எந்த கடவுளால் கூட பிரிக்க முடியாது தாத்தா, நீ வா தாத்தா நம்ம ரூமுக்கு போவோம், அப்படியே உங்கள் பேத்தியோட தாத்தா நம்ம வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, வேற லெவல்ரா மாமா மாமா நீ போடா நான் வர்றேன்டா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.